Hi hello friends, welcome to Keep Saving YouTube channel. நான் உங்கள் ரேவதி பேசுகிறேன். நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நான் சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இப்போ பாப்புலராக நமக்கு எல்லார் காதுலேயும் விழக்கூடிய நியூஸ் என்னென்னா nine carat gold தாங்க. ஸோ nine carat gold வாங்கலாமா? நம்மள மாதிரி இருக்க மிடில் கிளாஸ் பீப்புள்ஸ்க்கு இந்த nine carat gold வந்துட்டு கை கொடுக்குமா? இப்போ மோஸ்ட்லி நம்மள மாதிரி இருக்க மிடில் கிளாஸ் பீப்புள்ஸ் எல்லாருமே நம்ம கோல்டை வாங்குறது எதுக்குன்னா, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸை தாண்டி நமக்கு ஒரு எமர்ஜென்சிக்கு நம்ம அதை அடகு வச்சு பணமாக்க முடியுமா, இல்லை அதை ரீசேல் பண்ண முடியுமா, இது எல்லாமே நமக்கு ஒரு மிடில் கிளாஸ் பீப்புளாக இருக்கும்போது நம்ம கோல்டு வாங்குறதுக்கு முக்கிய காரணமாக இருக்கும். ஸோ இது எல்லாமே வந்துட்டு இந்த nine carat கோல்டில் செய்ய முடியுமான்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நான் ஃபுல்லாக டீட்டெயில் சொல்லியிருக்கேங்க. ஸோ இப்போ ஏறிட்டு போகிற தங்க விலைக்கு வந்துட்டு ஒரு குண்டுமணி தங்கம் கூட வாங்குறதுக்கு நம்மளால் வந்துட்டு பயமாக தாங்க இருக்குது. ஆனால் நாம் காதில் கையில் கொஞ்சமாக ஒரு தங்கம் போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த nine carat gold வந்துட்டு ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் தாங்க. இப்போ வந்துட்டு விலை ஏறிட்டு போகிற காலகட்டத்தில் வந்துட்டு ஒரு தாலிக்கு கூட வந்துட்டு ஒரு குண்டுமணி தங்கம் கூட வாங்க முடியாத அளவுக்கு கோல்டோட ரேட் ஏறிட்டு இருக்குங்க. ஒரு லட்சத்தை தாண்டி கோல்டோட ரேட் போகும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வல்லுநர்கள் வந்துட்டு சொல்கிறாங்க. ஸோ நாம் இந்த மாதிரி இருக்க சுச்சுவேஷனில் nine carat gold எந்த அளவுக்கு நமக்கு ப்ராஃபிட்டபுளாக இருக்கும், அடகு வைக்கலாமா, ரீசேல் பண்ண முடியுமா, இந்த nine கேரட்டில் எத்தனை எந்த அளவுக்கு வந்துட்டு பியூரிட்டி கோல்டு இருக்குது, இது பிஎஸ்ஐ ஆல்மார்க் இருக்கா, இந்த மாதிரி எல்லா விஷயமும் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை எண்டு வரைக்கும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டவுட்ஸ் ஆர் கமெண்ட்ஸ் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு கண்டிப்பாக வந்துட்டு ரிப்ளை பண்ணுவேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த nine carat gold வந்து மார்க்கெட்டில் வரதுக்கு மெயினான ரீசன் என்னன்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க? இப்போ கோல்டோட ரேட் ஏறிட்டு போகிறதுக்கு காரணம் தாங்க. நம்மள மாதிரி இருக்க மிடில் கிளாஸ் பீப்புள்ஸ்லாம் வந்துட்டு இந்த கோல்டு வந்து ஒரு எட்டாக்கனியாக மாறிடுச்சுங்க. இப்போ வந்துட்டு இன்றைக்கி கோல்டோட ரேட் என்னன்னு தெரியுங்களா? டுவெண்ட்டி ஃபோர் கேரட் வந்து இன்றைக்கி ஒரு கிராம் வந்துட்டு பதினோராயிரத்தி நூற்றி இருபத்தி நாலு ரூபாய் இன்றைக்கி கடைகளில் விற்பனை ஆகிட்டு இருக்குங்க. அதே மாதிரி டுவெண்ட்டி டூ கேரட் நாம் வாங்கக்கூடிய டுவெண்ட்டி டூ கேரட் கோல்டு வந்துட்டு பத்தாயிரத்தி நூற்றி தொண்ணூறு ரூபாங்க ஒரு கிராம் இன்றைக்கி சேல்ஸ் ஆகிட்டுருக்கு. ஸோ தங்கம் நீ மட்டும் தான் விலை ஏறிட்டு போவியா, நானும் விலை ஏறுறேன்னு சொல்லிட்டு சில்வரும் அதுக்கு இணையாக வந்துட்டு விலை ஏறிட்டே தாங்க போகுது. ஸோ நூற்றி நாற்பத்தி மூணு ரூபாய்க்கு வந்துட்டு ஒரு கிராம் சில்வரும் கடைகளில் விற்பனை ஆகிட்டு இருக்குங்க. இந்த நாலு வருஷத்துக்கு முன்னாடி நினச்சி பாருங்களேன், இருபத்தி ரெண்டு கேரட் வந்துட்டு ஒரு ஆறாயிரம் ரூபாய் சம்திங் தாங்க இருந்தது. இப்போ வந்துட்டு ஒரு நாலு வருஷத்துக்கு அப்புறம் பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே போட்டி போட்டுட்டு கோல்டோட ரேட் ஏறிட்டு இருக்குங்க. ஒரு பவுன் வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபதில் வந்துட்டு முப்பதாயிரம் ரூபாய் தாங்க இருந்தது. ஆனால் இன்றைக்கி பாருங்கள், செப்டம்பர் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஒரு பவுன் வந்துட்டு எண்பத்தோராயிரத்தி ஐநூற்றி இருபது ரூபாங்க. இந்த மாதிரியே போயிட்டு இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், தாலிக்கு கூட தங்கம் வாங்க முடியாத அளவுக்கு வந்துட்டு கோல்டோட ரேட்டு நமக்கு ஏறிடுங்க. ஸோ ஃப்யூச்சரில் வந்துட்டு ஒரு லட்சத்தை கூட கோல்டோட ரேட்டு வந்து தாண்டிடும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வல்லுநர்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ வந்துட்டு நமக்கு தெரிஞ்ச இந்த twenty two carat, twenty four carat, eighteen carat இது எல்லாமே வந்துட்டு நமக்கு பிஎஸ்சி ஆல்மார்க் முத்திரை. நம்ம கோல்டு வாங்கும்போது, கோல்டு காயின் வாங்கும்போது எல்லாமே நம்ம செக் பண்ணுவோம், பியூரிட்டி செக் பண்ணுவோம், அது பிஎஸ்சி ஆல்மார்க் இருக்கான்னு எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு தான் வாங்குவோம். அந்த மாதிரி இந்த twenty four carat, twenty two carat, eighteen carat இது எல்லாமே வந்துட்டு பிஎஸ்சி ஆல்மார்க் தரவரிசையில் இருக்குது. பட் இப்போ வந்துட்டு மார்க்கெட்டில் வந்து வந்த இந்த ஒன்பது கேரட் கோல்டும் பிஎஸ்ஐ ஹால்மார்க் தரவரிசை கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த நைன் கேரட் கோல்டு நாம் வாங்கும்போது நாம் பிஎஸ்ஐ ஹால்மார்க்கு முத்திரை எல்லாமே இருக்கா செக் பண்ணிவிட்டு நாமளும் எப்பயும் போல் டுவெண்ட்டி டூ கேரட் கோல்டு வாங்குற மாதிரி இதுவும் வாங்கிக்கலாம். இப்போ டுவெண்ட்டி ஃபோர் கேரட்னா என்னங்க, நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். Ninety nine point nine percentage வந்து இதில் பியூரிட்டி இருக்கும். ஸோ இது வந்துட்டு ஒரு சேவிங் பர்பஸுக்காக வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் கேரட் ஒரு பெஸ்ட் ஆப்ஷன். ஆனால் இப்போ இருக்க காலகட்டத்தில் நம்ம நினச்சி கூட பார்க்க முடியாதுங்க டுவெண்ட்டி ஃபோர் கேரட். அதே மாதிரி இப்போ டுவெண்ட்டி டூ கேரட்னா நாம் வாங்கக்கூடிய கோல்டு எல்லாமே டுவெண்ட்டி டூ கேரட்டில் வாங்கிட்டு இருக்கோம். ஸோ இது வந்து nine one point six percentage இதில் கோல்டு இருக்கும். பேலன்ஸ் இருக்குது அந்த எயிட் பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜில் வெள்ளி, வெண்கலம், செம்பு, துத்தநாகம் இந்த மாதிரி பிற உலோகங்கள் கலந்து நமக்கு டுவெண்ட்டி டூ கேரட் கோல்டு கிடைக்குங்களா. டுவெண்ட்டி கேரட் கோல்டு இருக்குங்க. ஸோ அது வந்துட்டு ஒரு எண்பத்தி மூணு புள்ளி மூணு பர்சன்டேஜ் வந்து இதில் கோல்டு இருக்கும். பேலன்ஸ் வந்து சிக்ஸ்டீன் பாயிண்ட் செவன் பர்சன்டேஜ் வந்துட்டு இந்த மாதிரி வெள்ளி, வெண்கலம், செம்பு, துத்தநாகம் இந்த மாதிரி பிற உலோகங்கள் கலந்து இது வந்து டுவெண்ட்டி கேரட் கோல்டு நமக்கு இருக்குங்களா. அதே மாதிரி எயிட்டீன் கேரட் வந்துட்டு எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் மட்டும்தான் இதில் பியூர் சுத்தமான கோல்டு இருக்கும். பேலன்ஸ் இருக்குது இருபத்தஞ்சி பர்சன்டேஜில் பிற உலோகங்கள் இதில் கலந்துருக்கும். ஸோ இப்போ வந்துட்டு எயிட்டீன் கேரட் கோல்டு வந்துட்டு ஒரு கிராம் எட்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி மூணு ரூபாய்க்கு இன்றைக்கி விற்பனை ஆகிட்டுருக்குங்க. ஸோ இப்போ வந்துட்டுருக்க இந்த ஒன்பது கேரட் கோல்டில் நமக்கு எவ்வளோ பியூரிட்டி இருக்குன்னு பார்த்தீங்களா, முப்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் மட்டுமே இதில் தூய்மையான தங்கம் இருக்குங்க. பேலன்ஸ் இருக்குது அறுபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜில் செம்பு, வெள்ளி, துத்தநாகம் இந்த மாதிரி பிற உலோகங்கள் கலந்து தான் இந்த ஒன்பது கேரட் கோல்டு வந்துட்டு இருக்கும். Twenty four carat gold compare பண்ணும்போது நமக்கு நைன் கேரட் கோல்டு ரேட்டு குறைவாக இருக்குங்களா. ஸோ இதனால் மிடில் கிளாஸ் பீப்புள்ஸ் எல்லாருக்குமே வந்துட்டு இது ஒரு வரப்பிரசாதமான ஒரு வழிதாங்க. ஏன்னா வந்துட்டு ஒரு கிராம் வந்துட்டு பத்தாயிரத்தி நூற்றி தொண்ணூறுரூபா இன்னையோட ரேட் சொல்கிறேங்க. இது நாளடைவில் இன்னும் எந்த அளவுக்கு போய் நிற்கும் தெரியல. ஒரு கிராம் வாங்குறதுக்கே நம்மளால் இருக்க மிடில் கிளாஸ் பீப்புள்ஸுக்கு கண்டிப்பாக நினச்சா கூட பயமாக இருக்குங்க, வாங்க முடியுமான்னு தெரியல. பட் இந்த நைன் கேரட் கோல்டு வந்துட்டு ஒரு கிராம் நானூற்றி நூற்றி எழுபத்தோரு ரூபாய் சம்திங் தாங்க இப்போ போயிட்டுருக்கு. ஸோ நம்மள மாதிரி இருக்க சிறுக சிறுக ஒரு சேவிங்ஸ் பண்ணிகிட்ருக்கோங்க. ஈஸியாக வந்துட்டு ஒரு கிராம் நைன் கேரட் கோல்டு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஈஸியாக வாங்க முடியுங்க. ஒரு பவுனே நமக்கு முப்பத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி எட்டு ரூபா அந்த ரேட்டுக்கு தான் நைன் கேரட் கோல்டு இப்போ போயிட்டுருக்கு. ஆனால் நாள் ஆக ஆக இதுவும் வந்துட்டு ரேட் அதிகமாகிட்டே தாங்க போகுது. இப்போ இதில் உறுதித்தன்மை அதிகம் தாங்க. எந்த டிசைன் வேணாலும் இதில் நைன் கேரட் கோல்டில் நம்மளால் செய்ய முடியும். இப்போ வாங்க மெயினான கான்செப்ட்டுக்கு போகலாம். இப்போ இந்த நைன் கேரட் கோல்டை வந்துட்டு அடகு வைக்க முடியுமா? இப்போ நம்மள மாதிரி இருக்க மிடில் கிளாஸ் பீப்புள்ஸ் வந்து கோல்டு வாங்குறதுக்கு எதுக்கு, ஒன்று ஒரு எமர்ஜென்சி டைமுக்கு நம்ம பணமாக்கணும், இல்லைனா ரீசேல் பண்ணணும், அந்த மாதிரி ஒரு பர்பஸுக்காக தான் நம்ம கோல்டை வாங்குவோம். இந்த நைன் கேரட் கோல்டை நம்மளால் அடகு வைக்க முடியுமா? இப்போ தாங்க நைன் கேரட் கோல்டு வந்துட்டு பிரபலமாயிட்டிருக்கு. ஸோ நிறைய கடைகளில் கேட்கும்போது இந்த நைன் கேரட் கோல்டு அடகு வைக்கிறதுக்கு தகுந்த மாதிரி இன்னும் ஒரு அப்டேட் எதுவுமே சரியாக அவங்களுக்கும் தெரியலைங்க. ஸோ அந்த மாதிரி அப்டேட்டும் வரலை. அந்த மாதிரி அப்டேட் வந்தால் நம்மளுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். இப்போ வந்துட்டு மோஸ்ட்லி லார்ஜ் ஜுவல்லரி ஷாப்லலாம் வந்துட்டு கண்டிப்பாக அடகு வைக்கவே முடியாதுங்க. ஏன்னா இப்போ வந்துட்டு நீங்கள் உள்ளூர் கடைகளில் உங்களுக்கு தெரிஞ்ச கடைகளில் நீங்கள் வைக்க முடியும் அப்படின்னு சொன்னால் கூட உங்களுக்கு வந்து குறைவான பணம் தான் கொடுப்பாங்க. ஏன்னா அடகு வைக்கக்கூடியது நம்ம ஒன்பது கேரட்டு தான் அடகு வைக்க போகிறோம். அதில் வந்துட்டு நமக்கு முப்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் தான் கோல்டு இருக்குது. ஸோ இதில் பியூரிட்டி கோல்டு வந்து கம்மியாக இருக்கனால நமக்கு அதுக்கு தகுந்த மாதிரி பணம் கம்மியாக தாங்க கிடைக்கும். ஸோ நைன் கேரட் கோல்டை வந்துட்டு அடகு வைக்க முடியும் அப்படின்னு நான் சொல்ல வரல, அது வந்து ஃப்யூச்சரில் தாங்க அது நமக்கு தெரியும். அடுத்து வந்து ரீசேல் பண்ண முடியுமான்னு கேட்கலாம். இப்போ நம்ம ஒன்பது கேரட் கோல்டை வாங்கிட்டோம், ஏதோ ஒரு ரீசனுக்காக நம்ம ரீசேல் பண்ணுறதுக்காக போகிறோன்னா ரீசேல் பண்ண முடியுங்க. ஏன்னா இதுவும் கோல்டு மாதிரி தான். ஸோ நைன் கேரட் கோல்டுன்னு சொல்லும்போது இதில் முப்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் கோல்டு இருக்கனால இந்த கோல்டுக்கான பணம் வந்துட்டு நமக்கு கண்டிப்பாக கிடச்சிருங்க. இப்போ நம்ம கடைக்கு கொண்டு போய் டுவெண்ட்டி டூ கேரட் வந்துட்டு ரீசேல் பண்ணுறோன்னா அன்னைக்கான கோல்டு ரேட்டு நமக்கு கிடச்சிடுங்களா? அதே மாதிரி தான் இந்த நைன் கேரட் கோல்டு நம்ம அடகு வைக்க முடியும். இது பியூரிட்டி மட்டும் தாங்க கம்மி, பட் நாம் அடகு வைக்க முடியும், இதுக்கு நமக்கு பணம் கிடைக்கும். இப்போ நாம் வந்துட்டு இந்த ஒன்பது கேரட் கோல்டு வாங்குறதுனால நமக்கு என்ன டிஸ்அட்வான்டேஜ்னு பார்க்கலாங்க. இப்போ நம்ம கோல்டுனாவே நமக்கு பளபளப்பாக இருக்குங்களா? பட் இந்த நைன் கேரட் கோல்டு கொஞ்சம் ஆன்டிக் ஜுவல்லரி மாதிரி தாங்க இருக்கும். நம்ம கோல்டு மாதிரி கொஞ்சம் பளபளப்பாக இருக்காது, ஒரு பர்சன்டேஜ் அளவுக்கு இது டல்லாக தாங்க தெரியும். இது வந்துட்டு நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் கலர் மங்கி தான் போகும். இது ரெகுலர் யூஸுக்குன்னு சொல்லி பார்க்கும்போது கொஞ்சம் சிரமந்தாங்க. ஏன்னா வந்துட்டு நாள் ஆக ஆக வந்துட்டு இதனுடைய கலர் வந்து கண்டிப்பாக டல் ஆகிடும். ஸோ இந்த நைன் கேரட் கோல்டு வந்துட்டு சேவிங் பர்பஸுக்கு வந்துட்டு யூஸ் இல்லைங்க. நீங்கள் ஒரு சேவிங் பர்பஸுக்காக இந்த நைன் கேரட் கோல்டை வாங்கி ஃப்யூச்சரில் வந்துட்டு அடகு வைக்கணும், இல்லைன்னா நம்ம ரீசேல் பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது நமக்கு குறைவான பணம் மட்டுமே கிடைக்கும். நீங்கள் வந்து சேவிங் பர்பஸுக்காக கோல்டு வாங்குறீங்கன்னா நீங்கள் டேரெக்டாக டுவெண்ட்டி டூ கேரட்டுக்கு போயிடுங்க. இல்லை நான் வந்துட்டு ஒரு டெய்லி யூசேஜ்க்காக ஒரு நம்ம காதில் ஒரு குண்டுமணி தங்கமாக இருக்கணும், நானும் கொஞ்சம் கோல்டு போடணும் அப்படின்னு விருப்பப்படுற நகை நகை பிரியவர்களுக்கு இந்த நைன் கேரட் கோல்டு வந்துட்டு ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் தாங்க. இது ஒரு அலங்காரத்துக்கான நம்மளுடைய ஒரு கம்ஃபர்டபுளான நகை வாங்கக்கூடிய அளவுக்கு இந்த நைன் கேரட் கோல்டு இருக்கனால நம்ம ரெகுலர் யூஸுக்காக இந்த நைன் கேரட் கோல்டை வாங்கி யூஸ் பண்ணலாம் மட்டுமே தவிர நம்மளுடைய சேவிங் பர்பஸ்க்காக இந்த நைன் கேரட் கோல்டு எந்த அளவுக்கு வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு இன்னி வர ஃப்யூச்சர் அப்டேட்டில் நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. அதை பற்றி இன்னமும் நமக்கு தெளிவாக தகவல் எந்த ஒரு ஜுவல்லரி ஷாப்லேயும் கிடைக்கல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நைன் கேரட் கோல்டு யாருக்கு வந்துட்டு பெஸ்ட்டாக இருக்கும், எந்த மாதிரி பர்பஸுக்காக நைன் கேரட் கோல்டை வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயில் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோவில் ஏதாவது டவுட்ஸ் ஆர் கமெண்ட்ஸ் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.